என்னது, Dress வாங்கினா 1 கிராம் தங்கம் தராங்களா? அட ஆமாங்க. எங்கன்னு பாக்குறதுக்கு முன்னாடி நம்ம பேஜை மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. இங்க பிரீமியம் ஷர்ட்லாம் 600ல இருந்தும், பிரீமியம் பேண்ட்லாம் 700ல இருந்தும், 25 colour different types of Korean fit பேண்ட்ல இருந்து baggy, mom fit, ankle fit, collar T-shirt, premium T-shirt and normal T-shirt and ஷர்ட்லலாம் பார்த்தீங்கன்னா rayon shirt, brush shirt, checked shirt, Chinese collar, party wear shirt, cotton ஸ்ட்ரிப்ஸ்னு எல்லாமே ஹாஃப் அண்ட் ஃபுல் ஸ்லீவ்ஸோட ஆசிட் வாஷ் அண்ட் பிரிண்டடோட வருதுங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க கிட்ட plain hoodies, back printed hoodies, acid wash ஹூடிஸ்னு நீங்கள் வாங்குற எல்லா ட்ரெஸ்ஸுக்குமே ஃப்ளாட் 15% ஆஃபரும் தந்துட்டு இருக்காங்க. இங்கே பர்ச்சேஸ் பண்ண போகிற ஃபர்ஸ்ட் 200 கஸ்டமர்ஸ்க்கு 2000க்கும் மேலே பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுத்து மூணு பேருக்கு தலா 1 கிராம் தங்கமும் தர போகிறாங்கங்க. இவங்க கிட்ட யூனிசெக்ஸ் கலெக்ஷன்ஸும் அவைலபிளாக இருக்கு. இவங்களோட ஆம்பியன்ஸ் பார்த்தீங்கன்னா பக்காவாக நீட்டாகவும் பார்க்க சூப்பராகவும் இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க கிட்ட எல்லாமே அஃபோர்டபுள் ப்ரைஸில் அவைலபிளாக இருக்குங்க. அப்புறம் என்னங்க, 15% ஆஃபர் தராங்க. அது மட்டும் இல்லாமல் 1 கிராம் தங்கமும் தராங்க. இந்த அட்டகாசமான ஆஃபர் தரது யாருன்னு தானே தெரியணும். நம்ம திருச்சி Thiruverumbur ல இருக்க பாரத் பெட்ரோலியம்க்கு ஆப்போசிட்ல இருக்கவங்க தான் நம்ம NEED clothing shop தாங்க இவங்க. அப்புறம் என்ன, இப்போவே உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸோட உடனே கிளம்பி NEED clothing ஷாப்க்கு போய் பர்ச்சேஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்க.